ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி அவரைக்காய் தட்டைப்பயிர் பொரியல். அதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் பிச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு கால் கிலோ அவரைக்காயை இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவரைக்காய் கட் பண்ணும்போது அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ணுங்கள், ஏன்னா உள்ளுக்குள்ளே புழு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு வேக விடுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு மூடியை போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விட்டுருங்க. காய் ஓரளவுக்கு வெந்ததும் அதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை கப் தட்டைப்பயிரை நான் முதல் நாளே ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வச்சுருங்க. காயெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான அவரைக்காய் தட்டைப்பயிர் பொரியல் ரெடி. இது சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, வத்த குழம்பு அதுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். நான் அந்த அன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பாரோட இந்த பொரியல் வச்சு வத்தல் வறுத்து சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.